சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அசாத் அரச குடும்பத்தினுடைய கொடூரமான ஆட்சி நடவடிக்கைகள் பற்றிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளை 2100 கோடியை ரஷ்யாவிற்கு கடத்தியிருக்கிறார் சிரிய அதிபராக இருந்த அல் அசாத். அதே போல தக்ரீர் அல் சாம் கிளர்ச்சி படையுடன் பிரித்தானிய அரசு ராஜதந்திர தொடர்பை கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் அல் அசாத் ஆட்சி வீழ்த்தப்பட்டிருக்கின்ற நிலையில் ஆயுதங்கள் பெறுகின்ற வழியை தற்காலிகமாக இழந்திருப்பதாக ஹிஸ்புல்லா தலைவர் கூறியிருக்கிறார். மறுபுறம் காசா இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஈரான் அழைப்பு விடுத்திருக்கிறது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய கப்பல் ஒன்று கருங்கடலில் இரண்டாக பிளந்திருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Syria வில் அல் அசாத் தலைமையிலான ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்ற நிலையில் அசாத் அரச குடும்பத்தின் கொடூரமான ஆட்சி நடவடிக்கைகள் குறித்த தகவல்களும் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் Syria வில் அசாத் ஆட்சியில் சிறை தண்டனை அனுபவித்த பலருக்கு தங்கள் சொந்த பெயர்களே நினைவில் இல்லை என்று கூறப்படுகிறது. இவ்வாறு மக்களை சித்திரவதைக்கு உட்படுத்திய அதிகாரிகள் தற்போது தீவிரமாக தேடப்பட்டு வருகிறார்கள். அசாத் ஆட்சியில் Syria வில் குறிப்பாக கவுட்டா என்ற பகுதியில் மரணம் என்பது வழக்கமான ஒரு நிகழ்வாகவே இருந்திருக்கிறது. கிளர்ச்சியாளர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இந்த பகுதியானது 2018 ரசாயன தாக்குதலுக்கு இலக்கானது. விமானப்படை ஹெலிகாப்டரில் இருந்து 2 மஞ்சள் சிலிண்டர்கள் கீழே வீசப்பட்டன. பொதுவாக வான் தாக்குதல்களுக்கு பழக்கப்பட்ட மக்களால் குளோரின் வாயு தாக்குதலில் இருந்து தப்பிக்க முடியாமல் போனது. தற்போது அசாத் ரஷ்யாவிற்கு ஓடியொளிந்திருக்கின்ற நிலையில் தாங்கள் அனுபவித்த துயரங்களை அந்த மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். குளோரின் வாயு தாக்குதலை அடுத்து அவர்களினுடைய உடல் கருப்பாக மாறியிருக்கிறது. அவர்களின் ஆடைகள் பச்சை நிறமாகி எரிந்து உடலோடு ஒட்டிக்கொண்டன. துப்பாக்கி குண்டுகளுக்கும் டேங்கிகளுக்கும் பயப்படாத மக்கள் ரசாயன வாயு தாக்குதலுக்கு அஞ்சி நடுங்கியிருக்கிறார்கள். அசாத் ஆட்சி காலத்தில் மொத்தமாக 3 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு 1 லட்சம் மக்கள் மாயமாக இருக்கிறார்கள். ரசாயன வாயு தாக்குதல், தெருக்களில் அசாத் ராணுவத்தால் கொல்லப்படுதல், பலர் கைதாகி மிக மோசமான சிறைகளில் சித்திரவதைக்கு தள்ளப்படுதல் போன்ற பல்வேறு கொடூர செயல்கள் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தங்கள் உற்றார் உறவினர்களை தேடி தற்போது மக்கள் மருத்துவமனைகள் தோறும் அலைகிறார்கள். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பலருக்கு தங்களினுடைய அடையாளம் தெரியவில்லை என்றும் சொந்த பெயர்கள் கூட நினைவில் இல்லை என்றும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ராணுவ உதவிகளுக்காக ரஷ்யாவை நம்பியிருந்த சிரிய ஜனாதிபதி assad சுமார் 2100 கோடி தொகையை ரஷ்யாவிற்கு கடத்தி இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த 2018 மற்றும் 2019 காலகட்டத்தில் ரஷ்யாவினுடைய நுக்கோவா விமான நிலையம் ஊடாக assad அரசாங்கம் சுமார் 2 டன் பணத்தாளை ரஷ்யாவிற்கு அனுப்பியிருப்பதும் அங்கிருக்கின்ற வங்கிகளில் அவை முதலீடு செய்யப்பட்டிருப்பதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ரஷ்யாவின் வாக்னர் குழு உட்பட ராணுவ ஆதரவுக்கு Syria ரஷ்யாவை நம்பியிருந்த போது இந்த பணத்தாள்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதோடு assad குடும்பம் ரஷ்யாவில் சொகுசு மாளிகைகளையும் இந்த காலகட்டத்தில் வாங்கியிருக்கிறது. அசாத்தினுடைய ஆட்சி Syria வின் வளங்களை சூறையடிப்பதாகவும் அதன் சொந்த மக்களுக்கு எதிரான போருக்கு நிதியளிப்பதற்காக குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மார்ச் 2018 மற்றும் செப்டம்பர் 2019 இடையில் ரஷ்யாவிற்கு அமெரிக்க டாலர் மற்றும் யூரோ பணத்தாள்களை மொத்தமாக 21 முறை டன் கணக்காக விமானம் மூலமாக assad நிர்வாகம் ரஷ்யாவிற்கு கடத்தியிருக்கிறது. இது மொத்தம் 250 மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் 2120 கோடி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் 2018 இருந்தே பணத்தாள்களை ரஷ்யாவிற்கு அனுப்புகின்ற நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கின்ற assad பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து கோதுமை வாங்கும் பொருட்டு இந்த பணத்தாள்களை ரஷ்யாவிற்கு அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. நாடு மொத்தமாக பொருளாதார தடைகளை எதிர்கொண்ட போது Syria வில் பணத்தாள்கள் மட்டுமே கைவசம் இருந்திருக்கிறது. போதைப் பொருள், எரிபொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு செயற்பாடுகளாலும் assad அரசாங்கம் பணம் சம்பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Syria விலிருந்து 21 முறை விமானங்களில் பணத்தாள்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல்கள் பதிவாகி இருக்க ரஷ்யாவில் அப்படியான எந்த பதிவுகளும் இல்லை என்றே கூறப்படுகிறது. இதற்கிடையில் Syria வில் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சியை கவிழ்த்த கிளர்ச்சியாளர்களுடன் பிரித்தானிய அரசு ராஜதந்திர தொடர்பை கொண்டிருப்பதாக பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கிறார். சிரிய நாட்டு மக்களுக்கு உதவுவதற்காக 50 மில்லியன் பவுண்டுகளை வழங்கவும் பிரித்தானியா தீர்மானித்திருக்கிறது. அத்துடன் கிளர்ச்சி குழுவான ஹயாத் தக்ரீர் அல் சாம் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் அதனுடன் ராஜதந்திர தொடர்புகளை வைத்திருக்க முடியும் எனவும் டேவிட் லாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அனைவரையும் உள்ளடக்கிய பிரதிநிதித்துவ அரசாங்கம் Syria வை ஆட்சி செய்வதை பிரித்தானியா விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்நிலையில் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் சிரிய மக்களினுடைய வாழ்வு இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கிறது. அதன்படி அந்த நாட்டில் மூடியிருந்த பாடசாலைகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை உலகத் தலைவர்கள் பலரும் Syria விற்கு உதவ முன்வருகின்ற நிலையும் காணப்படுகிறது. அந்த வகையில் உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி Syria விற்கு உணவு விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உக்ரைன் அதிகாரிகளுக்கு பணிப்புரையும் விடுத்திருக்கிறார். அதேபோன்று Syria வினுடைய ஆட்சியில் இருக்கின்ற புதிய நிர்வாகம் உடன்படுகின்ற நிலையில் Syria விற்கு தேவையான ராணுவ பயிற்சிகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக துருக்கி அரசாங்கமும் தெரிவித்திருக்கிறது.
மறுபுறம் டிசம்பர் 8ஆம் தேதி Bashar al-Assad அரசு கவிழ்ந்த பிறகு Syria வழியாக ஆயுதங்கள் பெறுகின்ற வழியை தற்காலிகமாக தங்கள் குழு இழந்திருப்பதாக லெபனானை தளமாக கொண்ட போராளி குழுவான ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் ஹாசிம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேலும் ஹிஸ்புல்லாவினுடைய நடவடிக்கைகளின் பரந்த நோக்கத்தில் இது ஒரு தடங்கல் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர், புதிய ஆட்சி அமைந்தவுடன் விநியோக பாதையை மீட்டெடுக்க முடியும் என்றும், அவ்வாறு இல்லை என்றால் ஆயுத விநியோகத்தை மீண்டும் தொடங்குவதற்கு ஹிஸ்புல்லா வேறு வழிகளை தேடலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் Syria வழியாக ஆயுதங்களை பெறுவதில் பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய எதிர்ப்பு தொடரும் என்று வலியுறுத்தி இருக்கின்ற ஹாசிம், Syria வின் புதிய அரசாங்கம் அண்டை நாடான இஸ்ரேலை அங்கீகரிக்கவோ அல்லது அதனுடன் உறவுகளை ஏற்படுத்தவோ கூடாது என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ஹிஸ்புல்லா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி தெளிவுபடுத்திய பின்னரே Syria வின் புதிய ஆட்சியை மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் லெபனான் மற்றும் சிரிய மக்கள் அதே போன்ற அரசாங்கங்கள் தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்று தாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் காசா இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுடன் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தி இருக்கிறது. ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் காசா பகுதியில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களினுடைய தங்குமிடங்கள் மற்றும் கூடாரங்கள் மீதான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை கண்டித்திருக்கிறது. செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்குகின்ற ஆதரவின் காரணமாக காசாவில் தொடர்ந்து வருகின்ற இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐநா என்பன தண்டனை வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய தலைவர்களை தண்டனைக்காக விசாரணை முன் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இறுதியாக ரஷ்ய கப்பல் ஒன்று கருங்கடலில் இரண்டாக பிளந்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. கருங்கடலில் 29 ஊழியர்கள் சென்ற 2 ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் புயலில் சிக்கி கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. ரஷ்யாவிற்கும் கிரீமியாவுக்கும் இடைப்பட்ட ஹெர்ச் ஜலசந்தியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட கடுமையான புயலின் போது 15 ஊழியர்களுடன் ஆயிரக்கணக்கான டன் எரிபொருள் எண்ணெயை ஏற்றிச் சென்ற வோல்கோனெப்ட் 212 என்ற ரஷ்ய எண்ணெய் கப்பல் இரண்டாக பிளந்து அதிலிருந்த எண்ணெய் கடலில் கசிய தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஒரு ஊழியர் உயிரிழந்தும் இருக்கிறார். அதேவேளை 14 ஊழியர்களுடன் சென்ற இரண்டாவது டேங்கர் கப்பலான வோல்கோனெப்ட் 239 புயலால் சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் இழுவை படகுகள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்களை உள்ளடக்கிய குழு மீட்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் ரஷ்ய ஊடகம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.